ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னுடைய ஒரு வேண்டுதலை மட்டும் நினைத்து கொண்டு இப்பதிவை முழுமையாக கேட்டுவிடு. ஒரு மணி நேரத்தில் உன்னுடைய வேண்டுதல் பலிக்கக்கூடும். அதிசயம்தான், ஆனால் உண்மை. என்னை தொட்டு என்னை முழு மனதோடு வணங்கி உன் கஷ்டகாலம் அனைத்தும் தீர்ந்துவிடும் என்ற நம்பிக்கையோடு இதை கேட்டால் நிச்சயமாக அனைத்தும் தீர்ந்துவிடும். பிரம்ம ரகசியம்தான் இது. இதுவரை கஷ்டத்தை மட்டுமே சந்தித்து கொண்டிருந்தாய். அப்பா, உன்னை வணங்காத நாளில்லை. இருந்தும் என் கஷ்டங்கள் குறைந்த பாடில்லை. நான் என்னத்தான் செய்வது? இதிலிருந்து எப்படி முழுமையாக வெளியேறுவது என்று என்னிடம் கேட்டாய். என்னை சரணடைந்து விட்டாய் அல்லவா? உன்னை பாதுகாத்து கரை சேர்ப்பது என்னுடைய பொறுப்பு. நிச்சயம் உனது கஷ்டங்கள் அனைத்தும் தீர்ந்து போய்விடும். மகிழ்ச்சியையும் நிம்மதியையும் முழுமையாக பெறப்போகின்றாய். பொறுமையை மட்டும் எப்பொழுதும் உன்னிடத்தில் பத்திரமாக வைத்திரு. எல்லோரும் பார்த்து வியக்கும் வண்ணம் உன் வாழ்க்கையில் நீ உயரப் போகின்றாய். நீ வேண்டி விரும்பியது உனக்கு கிடைக்கப் போகின்றது. என்னுடைய நிம்மதிக்காக இன்னும் எத்தனை நாட்கள் தான் காத்திருக்க வேண்டும்? நான் உங்களிடம் எனக்கு ஒரு நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்வு தாருங்கள் என்று தான் கேட்கின்றேன். நீங்களும் பொறுமையாக இரு, நம்பிக்கையாக இரு என்று சொல்கின்றீர்களே தவிர எந்தவித நற்பலனும் எனக்கு நடக்கவில்லை என்று கூறுகின்றாய். மனம் நொந்து இருக்கின்றாய். உன்னுடைய தேடல் நேரம் முடிந்து விட்டது தங்கமே. இனி புதிய வாய்ப்புகள் உன்னை தேடி வரப்போகின்றது. எல்லாம் நன்மையாகவே உனக்கு கைகூட போகின்றது. நான் உன்னை என் முழு மனதோடு ஆசீர்வதிக்கின்றேன். உன் வளர்ச்சியை அதிகப்படுத்துகின்றேன். நீ மென்மேலும் சிறந்து விளங்கிட நிச்சயமாக வழிவகுப்பேன். உன்னை பன்மடங்கு பெருக செய்வேன். சூழ்ச்சியால் வீழ்த்தியவர்கள், துரோகம் இழைத்தவர்கள் முன்பு அவர்களே உன் வளர்ச்சியை கண்டு அதிசயிக்கும் வகையில் மேன்மைப்படுத்துகின்றேன். அதற்கான தீவிர முயற்சியில் முழு உத்வேகத்தோடும் ஈடுபாடோடும் உன்னை நீயும் தயார்படுத்திக்கொள். நீ விரும்பிய வெற்றி உன்னை வந்தடைய போகின்றது. நீ என்னை தஞ்சமடைந்த பின்பு யாரையும் தேடி எதற்காகவும் எங்கும் செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. உனக்கு தேவையானது அனைத்தும் எனது அருளால் உன்னை வந்தடைய போகின்றது. எப்பொழுதும் அமைதியை மட்டும் காத்து கொண்டிரு. நான் உன்னிடம் வரப்போகின்றேன். அத்தருணத்தில் உன் வாழ்க்கையில் நீ இதுவரை பார்க்காத மாபெரும் அதிசயத்தை உணரப்போகின்றாய்.
வேண்டுதல் அத்தனையும் ஒவ்வொன்றாக பலிக்க தொடங்க போகின்றது. நடக்குமா நடக்காதா என்று, கிடைக்குமா கிடைக்காதா என்று குழம்பி தவித்த அத்தனை விஷயங்களும் நடைபெறப் போகின்றது. நீ தினமும் அழுது தவித்த விஷயங்கள் ஒவ்வொன்றாக நடைபெறப் போகின்றது. சில நேரங்களில் ஒரு சிலவற்றை கடந்து செல்வது மிகவும் கடினம்தான். கடந்து வந்தால் அங்கு உன் அப்பா நான் இருக்கிறேன் என்று கூறினேன் அல்லவா? இப்பொழுது அனைத்தையும் கடந்து வந்து விட்டாய். இனி உனக்கு நிம்மதியை மட்டுமே நான் பரிசாக தரப்போகின்றேன். இவ்வாழ்க்கை உனக்கு மகிழ்ச்சியை மட்டுமே இனி தரும். சந்தோஷமாக அனைத்தையும் பெற்றுக்கொள். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.